வலையர்மடம் கடற்கரையிலிருந்து முள்ளிவாய்க்கால் கிழக்கு கடற்கரை வரை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இராணுவம், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் இன்று காலை ஏழு மணி முதல் ஈடுபட்டிருந்தனர். ஐம்பத்தொன்பது படைப்பிரிவினூடாக அஞ்சூற்று தொன்னூற்று மூன்று பிரிகேட் கீழ் ஆறாவது தேசிய பாதுகாப்பு படையணியினை சேர்ந்த இராணுவத்தினர் பொதுமக்களுடன் இணைந்து வலையர்மடம் கடற்கரையிலிருந்து முள்ளிவாய்க்கால் கிழக்கு கடற்கரை வரை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த சுத்தப்படுத்தும் பணியில் கோம்பாவில் பொது சுகாதார பரிசோதகர் சுரேஷ் ஆனந்தன், உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரகாஷ், கிராம மக்கள், இராணுவத்தினர் இணைந்து கடற்கரையினை சுத்தப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
මේ ඒ අර ගින්දර දාන්න එපා කියන්න කාටවත්. නතර කරන්න කියන්නේ ගින්දර දාන්න එපා කියන්නේ.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.